Sindhu Bhairavi today episode. என்ன டாக்டர் என்னை பார்த்து சிரிச்சுட்டே இருக்க? ஒன்றும் இல்லை சிந்து, நீ காரில் ஏறுன்னு வாங்க. மறுபடியும் சிரிச்சுட்டே இருக்காங்க. டாக்டர் எதுக்காக நீ சிரிச்சுக்கிட்டே இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லவும் உடனே உன்னுடைய முகத்தை கண்ணாடியில் பாரு சிந்து அப்படின்னு சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன டாக்டரே என்னுடைய முகத்தை இந்த அளவுக்கு கோலமாக பண்ணி வச்சிருக்கன்றாங்க. கொஞ்சம் கூட உனக்கு இதுன்றதில் எப்படி பண்ணி வச்சிருக்கா அப்படின்ட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு சும்மா அப்படி பண்ணி பார்த்தேன்றாங்க. அதுக்கப்புறமா தொடச்சிட்டு ரெண்டு பேரும் செம கியூட்டாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்புறமா அந்த வாழைத்தாரை வந்து இந்த கம்மி ரேட்டுக்கு வாங்க சொன்னது இசக்கி தான். இசக்கி அவங்க கிட்ட கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, அவர்கிட்ட வந்து நீங்க இருபது லட்சம் தரதா சொல்லியிருக்கீங்க, ஆனா நீங்க இருபது லட்சம் தான் தரக்கூடாது, பதினெட்டு லட்சம் கொடுங்கன்றாங்க. என்னது பதினெட்டா? ஏற்கனவே வந்து ரொம்ப கம்மியா கேட்டிருக்கோம், இப்போ இதை பண்ணா எப்படின்றாங்க. பதினெட்டு லட்சம் கொடுங்க, அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து பத்தொன்பது லட்சம் கொடுங்கன்றாங்க. ஏயா நீ ஒரு லட்சத்தை அடிச்சுக்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கலன்றாங்க. ஆமா நான் போட்ட மாதிரி பிளானை பண்ணுங்கன்றாங்க. கண்டிப்பா நல்லபடியா நடக்கும். சரிப்பா நீ சொல்ற மாதிரியே செய்யறேன், நான் பதினெட்டு லட்சம் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி ஓகேன்னு வாங்க. அதுக்கப்புறமா வந்து ரொம்ப கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க அன்னபூரணி. ராவும் பகலுமா என்னுடைய பையன் ஆறுமுகம் அவ்வளோ கஷ்டப்பட்டான், ஆனால் இன்னைக்கு அவ்வளோ வாழை தர வெறும் இருபது லட்சத்துக்கு வாங்கிக்கிறேன்னு சொல்றாங்கன்ட்டு சோகத்தோடு இருக்காங்க. அதுக்கு இங்க பாருங்கக்கா, இப்பெல்லாம் விவசாயத்துல என்ன சொல்லுங்கக்கா நம்மளுக்கு லாபம், அதெல்லாம் விட்டுட்டு வேற ஏதாச்சும் வியாபாரம் பண்றது தான் நல்லா இருக்கும், அதெல்லாம் விட்டுணுக்கான்றாங்க. உடனே மகா என்ன பேசிட்டு இருக்க, இந்த விஷயம் ஆறுமுகம் தெரிஞ்சு அவன் எவ்வளவு கவலைப்படுவான்னு தெரியுமா, விவசாயம் தான் அவனுக்கு எல்லாமே, ஆனா நீ அந்த விவசாயத்துல மண்ணை வாரி போடுற மாதிரில பண்ணிட்டு இருக்கானுவாங்க. அப்புறம் ஆறுமுகம் வராங்க. ஆறுமுகம் வந்ததுமே சித்தப்பா வந்துட்டாங்க இவங்கன்னுவாங்க. அப்புறம் வாழைத்தரம் வாங்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்தாங்க பதினெட்டு லட்சம். என்னது பதினெட்டா, நம்ம இருபது லட்சம் தானே பேசணுன்றாங்க. இல்லப்பா பதினெட்டு இந்த மாதிரி வந்து கணக்குல கூட மாட போட்டு தர்றது தானே எல்லாம் இது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க கேட்டதுக்காக இருபது லட்சம் கொடுத்தோம், ஆனா இப்ப பதினெட்டு லட்சம்லாம் ரொம்பவே தப்புன்ற மாதிரி சொல்றாங்க. இசைக்கு இருந்துட்டு ஆமாமா ஒரு பத்தொன்பதாச்சும் கொடுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. சரி பத்தொன்பதாயிரம் தரோம், அதுக்கு மிச்சம் தர முடியாது. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு லட்சம் என்னங்க பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு வாங்க. அதுக்கப்புறமா இங்க பாருப்பா வாங்குறதுன்னா வாங்கிக்கோ, இல்லைன்னா வேற யாருக்காச்சும் நாங்கள் வாழைத்தார போய் வாங்கிக்கிறோன்ற மாதிரி சொல்றாங்க. வேற வழி இல்லாத சரி நான் உங்களுக்கு உங்களுக்கே கொடுத்துறேன்ற மாதிரி சொல்றாங்க. சரிப்பா இந்த இந்த பத்தொன்பது லட்சத்தை எடுத்துக்கோ, சாயங்காலமா வண்டி வரும் அதுல ஏற்றிடுன்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் அந்த வண்டியை பணத்தையுமே வாங்கிக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல ரொம்ப சோகத்தோடு இருந்துட்டு இருக்காங்க ஆறுமுகம். அதுக்கப்புறமா சிந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து ரீச் ஆயிடுறாங்க. என்ன டாக்டர் இவ்வளோ பெருசாக இருக்குன்றாங்க. இங்கே அப்படிதான் இருக்கும், சரிவா உள்ளே போகலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. உள்ளே போக போகவே அந்த ரூமை பார்த்து அப்படியே வந்து ஆச்சரியமா நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா வந்து அங்கே மாடலாக ட்ரெஸ் போட்டுட்டு போவாங்க. டாக்டர் என்ன இது இப்படி போட்டு போகிறாங்க, இங்கே இப்படி தான் இருப்பாங்கன்னு. அங்கே ரெண்டு பேர் வந்து ஸ்மோக் பண்ணிட்டு இருக்காங்க. லேடிஸை போய் திட்டிட்டு பயங்கர சண்டை போடுவாங்க. சிவா அங்கேருந்து சிந்துவை கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கெல்லாம் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சமாதானம் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்புறம் ஆறுமுகம் அந்த பணத்தை அவங்க கிட்டே கொடுத்துடுன்னு பைரவி சொல்றாங்க. ஏன் நல்ல ஒரு விலை விலைக்கு வந்து வாழைத்தரை வாங்குறதுக்காக வந்துட்டு இருக்காங்க, அவங்க கண்டிப்பா வந்து நம்ம கேட்ட அமௌண்ட்டை விட அதிகமாக தருவாங்க, அந்த பணத்தை முதல்ல கொடுன்னு பைரவி சொல்லவும் ஒரு இசைக்கு பைரவிக்கு போய் இந்த விவசாயத்துல என்ன தெரியும், அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, ஆறுமுகம் நான் சொல்றது உண்மைதான், இந்த பணத்தை கொடுன்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து ஆறுமுகம் என்ன செய்ய போறாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.